தேவாரம் ஏழாம் திருமுறை பாடல் 89. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாட்டு திருவொற்றியூர். அரைவன் பட்டபக்கநாதர் தியாகேசர் இறைவி வடிவுடையம்மை ஆதிபுரீஸ்வரர் புண்டரிங்கொண்டார் எழுத்தறியும் பெருமான் பந்தகேசி அழுக்கு மெய் கொடு உன் திருவடி அடைந்தேன் அதுவும் நான் படற்பால தொன்று ஆனால் பிழுக்கை வாரியும் பால் கொள்வர் அடிகேல் பிழைப்பன் ஆகிலும் திருவடி பிழையேன் வழுக்கி வீழினும் திருப்பெயர் அல்லால் மற்ற நான் அறியேன் மறுமாற்றம் ஒழுக்க என் கணுக்கு ஒரு மருந்து உரையாய் ஒற்றியூர் என்னும் ஊர் உறைவானே. கட்டனேன் பிறந்தேன் உனக்கு ஆளாய் காதல் சங்கிலி காரணமாக எட்டினால் திகழும் திருமூர்த்தி என் செய்வான் அடியேன் எற்று எடுத்து உரைக்கேன். பெட்டன் ஆகிலும் திருவடி பிழையேன் பிழைப்பன் ஆகிலும் திருவடிக்கு அடிமை போற்றினேன் என நீ செய்வது எல்லாம் ஒற்றியூர் எனும் ஊர் உறைவன்னே. கங்கை தங்கிய சடை குடை கரும்பே கட்டிய வளருக்கு களை கண்ணே அவுங்கை நெல்லியின் பழுத்த இடையமுதே வத்தாயன் இடரார்க்கு எடுத்த உரைக்கேன். சங்கும் இரவு இப்பியும் சஞ்சலம் சலஞ்சலம் உலக வைரம் முத்தொடு பொன்மணி வரன்றி பொங்கும் மாக்கடல் ஓதம் வந்து உளவும் ஒற்றியூர் எனும் ஓர் குறைவன்னே. இன்று கொண்டது ஓர் சுற்றம் ஒன்று அன்றால் யாவற்றாகில் என் அன்பு உடையார்கள் போற்ற நின்று அருள் செய்து அளித்திட்டால் சொல்லுவாரை அல்லாதன சொல்லாய். மூன்று கண் உடையாயே அடியேன் கண் கொள்வதே கணக்கோ வழக்கு ஆகில் மூன்று கோள் எனக்கு ஆவது ஒன்று அருளாய். ஒற்றியூர் எனும் ஊர் உரையானே. வளைத்தலைப்படுவான் முயல்கின்றேன் உன்னை போல் என்னை பாவிக்க மாட்டேன். களே சுழித்தலை பட்ட நீர் அதுபோல சுழல்கின்றேன் சுழல்கின்றது அதுவெல்லாம் சுளே கழித்தலை பட்ட நாய் அதுபோல ஒருவன் கோள் பற்றி கரகர இலக்கை ஒழித்து நீ அருள்காயின செய்யாய். ஒற்றியூர் என்னும் ஊர் உறைவானே. மானே நோக்கியர் கண்வளைப்பட்டு வருந்தியான் உற்று வல்வினைக்கு அஞ்சி தேனையாடிய கொன்றையினாய் ஊன்னு சீலமும் குணமும் சிந்தியாத்தே ஞானம் கித்தனை கொன் வேண்டுவது அறியேன். உயிரொடும் நரகத்து அழுந்தாமை ஊனம் உள்ளன தீர்த்து அருள் செய்யாய். ஒற்றியூர் எனும் ஓர் உறைவானே. மற்ற தேவரை நினைந்து உனை மறவேன் நெஞ்சினாருடைய வாழவு மாட்டேன். பெற்றிருந்து பெறாதொழிகின்ற பேதையேன் பிழைத்திட்ட அறியேன் ஒற்றும் நீ என்னை முனைந்தேற்ற அறியேன் கடவது என் உரை நான் மறவேனேல். குற்ற நோய் உருவினி தவிர்த்து அருளாய். ஒற்றியூர் என்னும் ஓர் உறைவானே.
கூட்டினாய் மலை மங்கையை நினையாய் கங்கை ஆயிர முகம் ஆயிர முகம் உடையன்னை சூடினாய் என்று சொல்லிய புக்காள் தொழும்பனேனுக்குஞ் சொல்லுதும் நாமே. வாடினி இருந்து என் செய்தி மனமே வருந்தியான் உற்ற வல்வினைக்கு அஞ்சி வா ஊடினால் இனியாவது ஒன்று ஒன்றே ஒற்றியூர் எனும் ஓர் உறைவானே மகத்திற் புக்கது போர் சனி எனக்கு ஆனாய் மைந்தனே மணியே மணவாளா அகத்திற் பெண்டுகள் நான் ஒன்று சொன்னால் அளையல் போகுருடா எனத் தறியேன் முகத்தில் கண் இழந்து எங்கனம் வாழ்கேன் முக்கனா முறையே மறை ஓதி உகைக்குந் தன்கடல் போத்தம் வந்து உளவும் ஒற்றியூர் என்னும் உறைவானே. ஓதம் வந்து உளவும் கரைதன்மேல் ஒற்றியூர் உரை செல்வனை நாளும் ஞாலத்தான் பரப்படுகின்ற நால்மறை அங்கம் போதிய நாவன் சீலம்தான் பெரிதும் மிக வல்ல சிறுவன் வன்றொண்டன் ஊரன் உரைத்த பாடல் 10 இவை வல்லவர் தாம் போய் பரகரி தின்னம் நன்னுவர் தாமே. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.